ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஆந்திரா முள்ளங்கி பச்சடி காரசாரமாக பார்க்கலாம். அதுக்கு வந்து வாணலி வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் போட்டுக்குங்க. எண்ணெய் போட்டுக்க நான் இன்றைக்கி பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மூணு தக்காளி, கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூனு ஜீரகம், அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா நல்லா வதங்கட்டும். ஏன்னா பச்சை மிளகாய் வாசனை போகணும், தக்காளியும் அந்த பச்சை வாசனை போகணும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உண்மையிலே செம. இது கொஞ்சம் காரமாக வேணும், அதனால தான் நான் பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கிட்டோடனே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கின்னா அதே கடாயை வச்சுருங்க. வச்சு அதில் அந்த எண்ணெயே போதும், நிறைய எண்ணெய் ஊற்ற தேவையில்ல நம்ம. அதுக்கப்புறம் அதுவே சரியாக இருக்கும். அந்த எண்ணெயே போதும் நம்மளுக்கு. நான் ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அதை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கிடும். அந்த எண்ணெயே போதும். நீங்கள் என்ன எண்ணெய்லாம் அதுக்கு ஊற்றவே தேவையில்ல. வதங்கிடுச்சு. அதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, பச்சை மிளகாய், ஜீரகம் அதெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு புளி, நான் இந்த வந்து இந்த புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு, தோல் உரிக்காமல் தான் போடணும் இந்த பச்சடிக்கு, அதனால் பத்து பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு முதல்ல முள்ளங்கி போடாதீங்க, இப்போ வந்து முள்ளங்கி போடாதீங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம முள்ளங்கியை போட்டு முள்ளங்கி போட்டு ரொம்ப அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் அந்த முள்ளங்கி நம்ம கடிச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். அதனால் முள்ளங்கி போட்டு ஒரு ரெண்டு திருப்பு திருப்புங்க போதும், அரைக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு திருப்பு திருப்புனா போதும். நம்ம பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் தட் கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அந்த ஜாரை அலசி ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல, கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயம் தான், அதில் சின்ன சின்னதாக ரெண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுக்கு வந்து நாங்கள் பாஸ்மதி ரைஸ் வச்சு சாப்பிட்டோம், அவ்வளோ அட்டகாசமாக இருந்ததுங்க. இந்த இந்த பச்சடி இன்னும் கொஞ்சம் சாதம் வச்சு சாப்பிட்டோம், ஏன்னா அவ்வளோ காரமாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பாவக்காய் பொரியல், அதையும் நாங்கள் லாங் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். சிம்பிளான பாவக்காய் பொரியல் தான், அதையும் லாங் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சாதத்தை டேஸ்ட் பார்க்கலாம். அந்த பாஸ்மதி ரைஸாக கூட அந்த காரசாரமான முள்ளங்கி பச்சடி, அது மேலே ஒரு பாவக்காய் எடுத்து வச்சு சாப்பிட்டோம் பாருங்க, உண்மையிலே தேவாமிர்தமாக இருந்ததுங்க. Thank you.